வணக்கம். பெண்கள் தங்களுடைய சரும பாதுகாப்பிற்கு பல்வேறு முறைகளை பயன்படுத்தி வந்திருக்கின்றார்கள். அதிலும் மிக சமீபமாக மிருதுவான மற்றும் பளபளப்பான சருமத்தின் மீதான ஈர்ப்பு அதிகரித்துள்ளது. அதற்கு அவர்கள் பல்வேறு வகையிலான அழகு சிகிச்சைகள் மற்றும் விலைமதிப்பற்ற முகப்பூச்சுக்கள் போன்றவற்றை பயன்படுத்துகின்றனர். இதில் கெமிக்கல் பயன்பாடு அதிகம். ஆனால் அதன் பாதிப்பு கொஞ்சம் தாமதமாகத்தான் தெரியும். இயற்கையான முறையில் எளிதாக கிடைக்கும் ஆர்கானிக் பொருள்களை வைத்து வீட்டிலேயே நிரந்தர முக அழகை பெறலாம். இதற்கு எந்தவித பின் விளைவுகளும் கிடையாது. வாங்க வீடியோவுக்கு போகலாம். மறக்காமல் இந்த பயனுள்ள வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டு செல்லுங்கள்.
இதுவரை நமது Nalamudan Vaazha சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்ப சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் எங்கள் புதிய வீடியோக்களை உடனுக்குடன் பெற பக்கத்தில் இருக்கும் பெல் சிம்பலையும் ஒரு முறை பிரஸ் செய்யுங்கள்.
நாம் இங்கே குறிப்பிட போகும் இயற்கை எண்ணெயானது பாதாம் எண்ணெய் ஆகும். இதில் வைட்டமின் ஏ மற்றும் பிற சக்தி வாய்ந்த ஆக்சிஜனேற்ற பொருள்கள் அதிகம் இருக்கின்றது. பாதாம் எண்ணெய் அதனுடைய பல்வேறு சரும மேம்படுத்தும் நன்மைகளுக்காக எல்லோராலும் பாராட்டப்படுகின்றது. இந்த பாதாம் எண்ணெயோடு மற்றொரு பொருளை சேர்த்து 7 விதமான அழகு குறிப்புகளை கொடுக்கின்றோம். இவற்றில் ஏதேனும் ஒன்று அல்லது 2 செய்தாலே போதும், நிரந்தர முகப்பொலிவையும் பேரழகையும் பெறலாம். 1. அரை தேக்கரண்டி தேன் மற்றும் பாதாம் எண்ணெயை ஒன்றாக எடுத்து இரண்டையும் நன்றாக கலக்குங்கள். இந்த கலவையை உங்களுடைய முகத்தில் தடவுங்கள். அதன் பிறகு இந்த பூச்சை ஒரு இரவு முழுவதும் உலரவிடவும். மறுநாள் காலையில் வெதுவெதுப்பான தண்ணீரில் முகத்தை கழுவவும். அழகான மற்றும் மிருதுவான சருமத்தை பெறுவதற்கு இதை வாரத்திற்கு 2 முதல் 3 முறை முயற்சி செய்யுங்கள். 2. ஒரு தேக்கரண்டி ஆலுவேரா ஜெல்லுடன் அரை தேக்கரண்டி பாதாம் எண்ணெயை சேர்க்கவும். இந்த கலவையை சுமார் 5 முதல் 10 நிமிடங்கள் வரை உங்கள் சருமத்தின் மீது மெதுவாக மசாஜ் செய்யுங்கள். அதன் பின்னர் ஒரு மிருதுவான துணியால் சுத்தப்படுத்தி மற்றும் வெதுவெதுப்பான நீர் வைத்து உங்களுடைய முகத்தை சுத்தம் செய்யுங்கள். அழகான மற்றும் மிருதுவான சருமத்தை பெறுவதற்கு இதனை வாரத்திற்கு 2 முதல் 3 முறை முயற்சி செய்யுங்கள். 3. ஒரு தேக்கரண்டி ரோஸ் வாட்டருடன் அரை தேக்கரண்டி பாதாம் எண்ணெயை சேர்க்கவும். இந்த கலவையை உங்கள் முகத்தில் மெல்லியதாக படரவிட்டு ஒரு இரவு முழுவதும் உலரவிடவும். மறுநாள் காலையில் மிருதுவான துணியால் சுத்தப்படுத்தி மற்றும் வெதுவெதுப்பான நீர் வைத்து உங்களுடைய முகத்தை சுத்தம் செய்யுங்கள். அழகான மற்றும் மிருதுவான சருமத்தை பெறுவதற்கு இதனை வாரத்திற்கு 3 முதல் 4 முறை முயற்சி செய்யுங்கள். 4. ஒரு பாத்திரத்தில் அரை தேக்கரண்டி பாதாம் எண்ணெய் மற்றும் பால் 2 தேக்கரண்டி விட்டு நன்றாக கலக்கவும். இந்த கலவையை முகத்தை சுத்தப்படுத்தும் சுத்திகரிப்பானாக பயன்படுத்துங்கள். இந்த கலவையை மெதுவாக உங்கள் முகத்தில் தடவி விடுங்கள். அதன் பிறகு உங்கள் முகத்தை வெதுவெதுப்பான தண்ணீர் வைத்து சுத்தப்படுத்துங்கள். அழகான மற்றும் மிருதுவான சருமத்தை பெற இதனை வாரத்திற்கு 2 முறை முயற்சி செய்யுங்கள்.
5. ஒரு தேக்கரண்டி எலுமிச்சம்பழச்சாற்றுடன் அரை தேக்கரண்டி பாதாம் எண்ணெயை கலக்கவும். உங்கள் முகத்தின் மீது இதை தடவி சுமார் 15 நிமிடங்களுக்கு உலரவிடவும். அதன் பிறகு உங்கள் முகத்தை வெதுவெதுப்பான தண்ணீரில் கழுவுங்கள். அழகான மற்றும் பளபளப்பான சருமத்தை பெற இந்த கலவையை வாரத்திற்கு 2 முதல் 3 முறை பயன்படுத்துங்கள். 6. ஒரு தேக்கரண்டி பாதாம் எண்ணெயுடன் 1/3 தேக்கரண்டி படிகாரத்தூளுடன் நன்கு கலக்குங்கள். இந்த கலவையை உங்கள் தோல் மீது மெதுவாக தடவி மிருதுவாக மசாஜ் செய்யுங்கள். அதன் பின்னர் வெதுவெதுப்பான தண்ணீர் கொண்டு உங்களுடைய முகத்தை கழுவ வேண்டும். பளபளப்பான சருமத்தை பெறுவதற்கு இந்த முகப்பூச்சை ஒரு மாதத்திற்கு 2 முறை பயன்படுத்துங்கள். 7. வெள்ளரிக்காயின் ஒரு சில துண்டுகளை நன்றாக நசுக்கி அதை ஒரு தேக்கரண்டி பாதாம் எண்ணெயுடன் நன்கு கலக்குங்கள். இந்த கலவையை உங்கள் முகத்தில் நன்கு தடவி 10 நிமிடங்களுக்கு உலரவிடுங்கள். அதன் பிறகு மிருதுவான துணியால் சுத்தப்படுத்தி வெதுவெதுப்பான நீர் வைத்து உங்களுடைய முகத்தை சுத்தம் செய்யுங்கள். அழகான மற்றும் மிருதுவான சருமத்தை பெறுவதற்கு இதை வாரத்திற்கு 2 முறை முயற்சி செய்யுங்கள். இந்த அழகு குறிப்புகளை பார்த்ததோடு மட்டும் நிறுத்தி கொள்ளாமல் வீட்டில் செய்து பார்த்து உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். மீண்டும் ஒரு பயனுள்ள சிறப்பான வீட்டு மருத்துவ தகவலுடன் உங்களை சந்திக்கின்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். உங்களுக்கு ஏற்படும் சந்தேகங்களையும் கேள்விகளையும் மறக்காமல் கீழே கமெண்ட்ஸில் கேட்டு எங்களை ஊக்கப்படுத்துங்கள். நாங்கள் உங்களுக்கு பதிலளிக்க தயாராக காத்துக் கொண்டிருக்கிறோம். இதுவரை நீங்கள் நமது Nalamudan Vaazha சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தால் இப்பொழுது சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.